உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
தவெக அது பழைய திமுக மாதிரி இப்போ இருக்குது. எப்படின்னா தலைவர்கள் அப்படி இருக்கிறாங்க. அந்த பழைய திமுக தலைவர்கள்லாம் வேறு மாதிரி இருந்தாங்க. இவங்க கோயிலில் சிலை மாதிரி இருக்கிறாங்க. என்னைக்காவது காட்சி தருவாங்க, மற்ற நேரம் உள்ளே வச்சு பூட்டிடுவாங்க. பூசாரி புஸ்ஸி ஆனந்த் மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்பார்.
இந்த
அவர் தான் ட்ரெஸ் மாற்றுவார், எல்லாம் பண்ணுவார். அப்புறமா நடை திறக்கும் போது ஜனங்க போய் பார்த்துக்கணும், ஆன்னு போடுவாங்க.
இந்த மதுரையிலேயே அது 18ஆம் கருப்பு இந்த படியை இதை திறந்து காட்டுவாங்க.
அந்த மாதிரி அப்பப்போ தேர் திருவிழா மாதிரி காட்சி தருவாங்க.
அது கள்ளழகர்
கள்ளழகர் ஆற்றில் இறங்குற மாதிரி இப்போ இவர் வந்து 21ஆம் தேதி இறங்க போகிறாரு. மறுபடியும் கோயிலுக்குள்ளே போயிடுவாப்புல. நான் வந்தால் சென்னை சம்பிச்சிரும், கண்டிஷன்ஸ் அப்ளைன்ற இடத்துல.
அவர் சொல்லவே இல்லை சார். சென்னை ஸ்தம்பிக்குன்னு அவர் சொன்னாரா?
ஆமாம், அவங்க கீழே இருக்கிற தற்குறிங்களாம் என்ன சொல்கிறாங்க? ஏய் தற்குறி இப்படி சொல்கிறாயே, அவர் வந்தால் என்ன ஆகும் தெரியுமா சென்னை, இப்படி தான் சொல்கிறாங்க.
ஓரணியில் பாஜக மட்டும் தனிச்சு விட்டுட்டு oraniyil tamil nadu
oraniyil tamil nadu, ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா நான் சொன்னது தான் பெரும்பாடு.
சுடுகாடு பெரும்பாடா.
oraniyil tamil nadu, கீழே பார்த்தீங்கன்னா பெரும்பாடு.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார். oraniyil tamil nadu அப்படின்றத ஒரு விஷயம் வந்து முன்னெடுத்தவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஏற்கனவே ஓடிபி ஒரு இஷ்யூவாக போச்சு. அப்புறம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போச்சு. அவங்க இல்லை இல்லை நீங்கள் கீழே உயர்நீதிமன்றத்தையே பேசிக்கிங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் உயர்நீதிமன்றத்தில் இது போயிட்டு இருக்கும்போது இதில் என்ன சிக்கல்கள் இருக்குது? இன்னும் அது எதுவும் பிரச்சனையாக இருக்கா? ஏன்னா அது ஒரு பிரச்சனையாக அவங்களுடைய கூட்டங்கள்லேயே தொடர்ந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. இன்னும் ஓடிபி போயிட்டு இருக்கா அந்த பிரச்சனை?
அதான் ஓடிபி இல்லை, ஆனால் திமுகவுக்குள்ள பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு மைத்ரேயன் வெளியில் வராரு, அதெல்லாம் பேசுகிறோமே. பல மைத்ரேயன்கள் கீழே மண்டை காஞ்சி போய் கிடக்குறாங்க. திமுக இருக்கலாமா வேணாமான்ற அளவுக்குலாம் வெறுப்பில் இருக்காங்க.
ஏன் என்ன அந்த மாதிரி என்ன பிரச்சனை?
பிரச்சனை வந்து நான் அந்த கட்சிக்கு உழைக்க தயார், இந்த கட்சி மேலே எனக்கு பாசம் இருக்குது, நான் பொறுப்புக்கு வர தயார்.
ஓகே.
பொறுப்பு கேட்டு கேட்டு வந்தோம்னா இப்போ பொறுப்பு கிடச்சதுக்கு ஏன்டா கிடச்சிதுன்னு ஓடுற லெவலாக இருக்குது. ஏன்னா இந்த உறுப்பினர் சேர்ப்புன்னு ஒரு இதை பண்ணுறாங்கல்ல.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா தவெக அது பழைய திமுக மாதிரி இப்போ இருக்குது. எப்படின்னா தலைவர்கள் அப்படி இருக்கிறாங்க. அந்த பழைய திமுக தலைவர்கள்லாம் வேறு மாதிரி இருந்தாங்க. இவங்க கோயிலில் சிலை மாதிரி இருக்கிறாங்க. என்னைக்காவது காட்சி தருவாங்க, மற்ற நேரம் உள்ளே வச்சு பூட்டிடுவாங்க. பூசாரி புஸ்ஸி ஆனந்த் மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்பார். அவர் தான் ட்ரெஸ் மாற்றுவார், எல்லாம் பண்ணுவார்.
இந்த
அப்புறமா நடை திறக்கும் போது ஜனங்க போய் பார்த்துக்கணும், ஆன்னு போடுவாங்க.
இந்த மதுரையிலேயே அது 18ஆம் கருப்பு இந்த படியை இதை திறந்து காட்டுவாங்க.
அந்த மாதிரி அப்பப்போ தேர் திருவிழா மாதிரி காட்சி தருவாங்க.
அது கள்ளழகர்
கள்ளழகர் ஆற்றில் இறங்குற மாதிரி இப்போ இவர் வந்து 21ஆம் தேதி இறங்க போகிறாரு. மறுபடியும் கோயிலுக்குள்ளே போயிடுவாப்புல. ஏதாவது பிரச்சனைன்னா நீங்கள் கோயிலுக்கு தான் போகணும். கோயில் சாதி உங்களை தேடி வருமா?
சாமி கேட்டுச்சு வரேன்னு. இப்போ மக்கள் வந்து வேணா நீங்க அங்கே இருங்க, நாங்க வந்து
நீ வர வேணான்ட்டாங்க. அப்போ சீமான் வந்து கேட்டாரா நான் வரவான்னு கேட்டாரா சீமானு? விஜய் மட்டும் கேட்டாப்புல.
அந்த கடவுள் வேற, அந்த கடவுள் வேற.
நான் வந்தால் சென்னை சம்பிச்சிரும், கண்டிஷன்ஸ் அப்பளைன்ற இடத்துல ஆமாம், அவங்க கீழே இருக்கிற தற்குறிங்களாம் என்ன சொல்கிறாங்க?
அவர் சொல்லவே இல்லை சார். சென்னை ஸ்தம்பிக்குன்னு அவர் சொன்னாரா?
ஏய் தற்குறி இப்படி சொல்கிறாயே, அவர் வந்தால் என்ன ஆகும் தெரியுமா சென்னை, இப்படி தான் சொல்கிறாங்க.
அவர் பல முறை சென்னைக்கெல்லாம்
இந்த ஒரு அம்மா கேஸ் போட்டாங்கல்ல, பிளாட்பாரத்தில் நடப்பதற்கு இடமில்லை, பொதுமக்கள் அவதி. இங்கே வா நுங்கம்பாக்கம் சைடு மற்ற இடம்லாம் வாங்க, போகிற பைக்காரன் இடிச்சிட்டு போகிறான், ரோட்டில் நடக்க முடியல. பாதி நிறுவனங்கள் பிளாட்பாரத்தை ஆக்கிரமிச்சு தான் இருக்கிறான்.
பைக் பிளாட்ஃபாரத்தில் பைக்கில் தான் போயிட்டு இருக்கேன்.
பிளாட்பாரத்தில் பைக்கில் போகிறாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இங்கே ஸ்மார்ட் சிட்டி கட்டுறேன்னு சொல்லிட்டு பிளாட்பாரத்தையே ரோடாக்கிட்டாங்க. அப்போ பைக் எங்கே போவோம்? பிளாட்பாரத்தில் தான் போவோம். அது ஒரு பக்கம்
ரோடு இவ்வளோ இத்துணூண்டு இருக்கு, பிளாட்ஃபார்ம் ரெண்டும் பெருசு பெருசாக இருக்கு.
அவ்வளோ பெருசு இருக்குது. அதான் ஸ்மார்ட் சிட்டி.
நம்ம
நான் டூ வேவாக இருந்த இந்த ரோடை, அந்த ரோடு பார்த்தீங்களா, அந்த பாண்டி பஜார் ரோடு டூ வேவாக இருந்த ரோடு, ரெண்டு சைடும் போவோம் வண்டி, ஒன்றா ஆக்கி வச்சுட்டு அதில் வேறு கார் பார்க்கிங் சைடில்.
அதுவும் பாண்டி பஜார் சார்.
அவன் இப்போ இன்றைக்கி சென்னையில் பல பேர் கார் வாங்கி தான் கற்றுக்குறான். கற்றுக்கிட்டு ஓட்டிகிட்டு கார் வாங்கலை, கார் வாங்கிட்டு கற்றுக்குறான். அதுக்கு அவனுக்கு என்னென்னா அவன் காரு ஒரு உரசல் இல்லாமல் போகணும்.
ஆமாம்
அதனால் அவன் வீட்டுக்குள்ளே வர மாதிரி இருக்கிறான், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேங்கிறான். அதே மாதிரி எங்கேயாவது நிறுத்திட்டு அவங்க இறங்குறதுக்கே 5 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் மற்ற வண்டிங்க நிற்கணும். கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் கிடையாது. எங்கேயாவது வண்டி எடுக்கணும் போகணுன்னா கூட இவனுக்கு முன்னாடி ஒரு 10 வண்டி போகிற அளவுக்கு கேப் இருக்கும். இவன் மொல்லமாக உருட்டிகிட்டு இருப்பான். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு போய் எட்டி பார்த்தா யார்கிட்டயா ஃபோனில் பேசிகிட்டு இருப்பான், இல்லாட்டி பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருப்பான். அவங்க உலகம் தனி, அந்த காருக்குள்ளே அவங்க உலகம், வெளியில் என்ன நடக்குதுலாம் தெரியாது. நீ சாவு என்ன, நான் இப்படி தான் இவ்வளோ ஸ்பீடு தான் போவேன், சரிடா போடா ஓரமாக போடான்னா நடு ரோட்டில் தான் போவேன். இந்த பிடிசி ஓட்டுறாங்களே அவங்களாம் உண்மையிலேயே பாவம். பல இடங்கள் எனக்கு என்னென்னு அந்த பஸ்ஸு மூஞ்சி விட்ருவான் கொண்டு. ஏன்னா அப்படி விடலன்னா அவன் அந்த நேரத்துக்கு ட்ரிப் அடிக்க முடியாது. அது ஒரு பார்ட்டு, இதை விட்டுருங்க. இன்றைக்கி அந்த தவெக வந்து அந்த தொண்டர்கள் கீழே வந்து தன்னெழுச்சியாக வேலை செய்கிறான், கை காசை போட்டு பண்ணுறான். ஏன்னா அந்த பூசாரி புஷியானந்த் சொல்லிட்டார்ல, டியூப்லைட் இல்லைன்னா நீயே டியூப்லைட் வாங்கி போடு, என்னமோ வாங்கி போட்டு வவுச்சர் அமிச்சேன்னு ஒரு துட்டு அனுப்புகிற மாதிரி. அப்போ அவன் கை காசு அதெல்லாம் போட்டு இன்னும் இந்த 26க்குள்ளே எத்தனை பேர் வீடை விற்க போகிறானோ, கடை கடை வச்சு இந்த சொத்துக்கு இருந்தால் அது விற்ற போகிறானோ தெரில. அது அப்புறம் இதே மாதிரி நிலமை திமுகவில், திமுகவும் அதிமுகலையும் இல்லை காங்கிரஸ்லேயோ பாஜகலையோ, காங்கிரஸ்லாம் விட்டுருங்க, அதை தொண்டர்லாம் கிடையாது. வந்தாங்கன்னா பொறுப்பு கிருப்பு வந்தாங்கன்னா சம்பாதிப்போம் 4 காசு. வட்டச் செயலாளர் ஆகிறதுக்கு முன் என்ன பண்ணியிருந்தார், சைக்கிளில் போயிருந்தார், கொஞ்சம் அப்படி இப்படி கட்சி ஆஃபீஸ் தொடர்பு கிடைத்தவுடன் பைக்கில் போனார். இப்போ ஃபார்ச்சுனர் கார் வச்சுருக்கார். ஃபார்ச்சுனர்லாம் போயிடுச்சுல, இப்போ கிறிஸ்டா வைத்திருக்கிறார்.
ஆ
கிறிஸ்டா தானே, கிறிஸ்டா வைத்திருக்கிறார்.
ஆமாம்,
அப்படி போவார் வருவார், வெள்ளை உடை அணிந்திருக்கிறார், டெய்லி ஒரு ட்ரெஸ் மாற்றுவார், அது அப்படி இருக்கார். இப்போ அவங்களுக்கே பங்கம் வந்துடுச்சு. முன்ன வந்து கட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா மன்றம், படிப்பகம், நம்ம முடித்திருத்தகம், ஓட்டல், டீக்கடை, இங்கெல்லாம் அரசியல் பேசுவாங்க திமுககாரங்க. கம்யூனிஸ்டுகளை எடுத்து பேசுவாங்க, காங்கிரஸ்காரரை எடுத்து பேசுவாங்க. அந்த அரசியல் பேசி பேசி அப்படி இப்படி கட்சி வளர்ந்தது. இப்போ வந்து கார்ப்பரேட் மயமாயிடுச்சு. கட்சி தலைவருக்கே அரசியல் பேசுறதுக்கு சிக்கலாகுதுல்ல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லாததுலாம் 25, 35, 50 இந்த ஓல்டு பத்திரிகையாளர் அவ எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து இவங்க தான் கட்சின்னு ஆகிட்டாங்க. அரசியலை கலைஞர் வாழ்த்த காலம் போய் இன்றைக்கி இவர்கள் உட்காந்து கார்ப்பரேட்டுகள் வளர்க்கிறது.
வளர்க்குதா?
கலைஞர் வளர்த்த காலம் போய் கார்ப்பரேட்டுகள் வளர்க்கிறது. இப்போ என்னென்னா அவன் கண்டுபிடிக்கிறான், உறுப்பினர் சேர்க்கணும், சேர்த்தா கட்சி நமக்கு ஓட்டு கிடைச்சிடும். டேய், உறுப்பினர் சேர்த்தா எப்படா ஓட்டு கிடைக்கும்? அங்கே அடித்தா அங்கே தான்டா வலிக்கும், இங்கே எப்படா வலிக்கும், இங்கே அடித்தா இங்கே தான்டா வலிக்கணும். அந்த மாதிரி உறுப்பினர் சேரெல்லாம் ஓட்டு போடுவான். நான் தான் சொன்னேன்ல, தவெக இங்கேருந்து அங்கே போகிறான். ஏக்கா ஒரு ஏய் என்னடா நான் எப்படிடா சேரணும்? ஏதோ உன் தலைவன் படத்தை பார்க்கறதே பெரிய விஷயம். சரி ஏதோ போர்டு அடிக்குன்னு பார்க்குறோம், டிக்கெட்டு கொடுக்குற, எல்லாம் இது பண்ணுறேன். அதுக்காக நான் கட்சியில் உறுப்பினர். ஏக்கா உடனே ஓட்டா போட சொல்கிறேன், பேர் சொல்லுக்கா, அண்ணன் பேர் சொல்லுக்கா இப்படின்னு ஒப்பிக்கிறான். சரி அவன் இதை பார்த்துட்டு இவனுங்க அதுக்கு முன்னாடியே ஒரு நிலை முந்திக்கணும்னு முந்திக்கிட்டாங்க. இப்போ என்னென்னா டார்கெட்டு வட்ட செயலாளர் எல்லாம் அடிக்கடி மீட்டிங்கு, இந்த இது கார்ப்பரேட் கம்பெனி, இந்த ஐடி கம்பெனிலாம் மீட்டிங் போடுவாங்க தெரியுமா, டார்கெட் ஃபிக்ஸிங் அந்த மாதிரி போட்டுக்கிட்டு டெய்லி இங்கே வா.
ம்.
அப்போ நான் என்ன கேட்குறேன், உனக்கு வேலை இல்லை, சொத்து சேர்த்து வச்சுக்கிற, அது இதுன்னு வந்துடும், நீ மீட்டிங் போடலாம், எல்லாம் போடலாம், புத்தி சொல்லலாம், எல்லாம் பண்ணலாம். உனக்கு கீழே இருக்கிற அந்த லகட பாண்டிகளுக்கு துட்டு கொடுத்துக்கிற, அவனை வந்து வாயை வாடகை விட்டுவான், பண்ணுவான். கீழே உழைக்கிறவன் வட்ட செயலாளர், அந்த பகுதியில் இருக்கிறவன், அந்த பூத்து கமிட்டியில் இருக்கிறவன், இவன்லாம் வந்து ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு ஏதோ குடும்பத்தை தள்ளிக்கிட்டு நடுவில் கலைஞர் மேல் உள்ள பற்றால் திமுகவில் இருந்துக்கிட்டு ஏதோ அதிமுக வரக்கூடாது இவங்க வரக்கூடாதுன்னு நம்பிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். பொறுப்பு வாங்குறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு கை காசை செலவழித்து பொறுப்பு வாங்கின பிறகு எவனுக்கெல்லாம் பிறந்த நாள் வருதோ அதெல்லாம் வரதான் கை காசை போட்டு பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். பெருசாக ஒன்றும் கிடையாது, எல்லாம் மோனோபோலி ஆயிடுச்சு இல்லை, வருமானன்றதெல்லாம் கிடையாது, ஏதோ ஓட்டிகிட்டு இருக்கிறான் பெருமைக்கு. அவனை வந்து நீ இந்த கூட்டத்துக்கு வா, இந்த இதுக்கு வா, இந்த பார் இது போட்டு காமிக்கிறது படம் பார்.
ம்.
ஏய், சாதாரணமாக டீ கடையில் வளர்ந்த கட்சிடா அது, கொள்கை பேசி வளர்ந்த கட்சி.
ம்.
இன்றைக்கி பிபிடி போட்டு காமிச்சுன்னுக்கிறான் கம்ப்யூட்டரில் பாரு. யார் அதுக்கு பொழைக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குதுல்ல, அந்த கூட்டத்துக்கு வேறுனா தெரியும், அது அசைன்மெண்ட்டை கொடுக்கும். நீங்கள் பார்த்துன்னு ஒரு நிறுவனம் நல்லா நடந்துகிட்டு இருக்கும், திடீர்னு ஒரு விளம்பர டீமோ இல்லை அந்த நிறுவனத்தை எவனோ ஒருத்தன் உட்காருவோம், இல்லை ஓனருக்கே வேறு மாதிரின்னு ஒழுங்காக போய்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் இப்படி பண்ணணும், விஜயை பற்றி பேசினா நல்லா போகுது, நீங்கள் விஜயை பற்றியே பேசணும், திட்டக்கூடாது அப்படின்னு அதோட ஊற்றி மூட வேண்டியதான். ஒருத்தன் ஏதாவது எதிர்த்து கேள்வி கேட்பான், அவன் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருப்பான், அவனை இவன் தொத்துங்க முதல்ல, இது யார் உமனா மூஞ்சி ஒன்றுக்கும் உதவாது, அது போடு, அதுக்கு தெரிஞ்சு அது கேட்கும். லாஸ்ட்டில் என்ன ஆகும், நிறுவனத்தை மூடிட்டு இவன் என்ன பண்ணுவான், இந்த அந்த லேப்டாப்பை தூக்கிட்டு வேறு கம்பெனி போயிடுவான். அப்புறம் நல்லா நடக்குதா அதை வரேன் அப்படின்னு போயிடுவான். இதே கதை தான் இப்போ dmk நடக்குது. ஒன்றுக்கு 6-7 ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, இது போக பெண்ணுக்கு எல்லாரும் பயந்தாகணும். இப்போ இவங்க அந்த பெண்ணில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான், வடநாட்டான் அவனை இவனை அங்கே சுற்றி இருந்தவன் இங்கே சுற்றி இருந்தவெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ இவங்கெல்லாம் அது பண்ணணும், உறுப்பினராக்கணும். அதுதான் நீ வந்து டெய்லி இப்படி பண்ணணும், இந்த இது எனக்கு ரிப்போர்ட் அனுப்பணும். இப்போ அவன் வேலைக்கே போக முடியல. முன்ன வேலையும் கட்சியும் இருந்தவன் இன்னைக்கு கட்சி மட்டுமே. சரி, அதுக்கு வருமானம் இருக்குதா? இதெல்லாம் நான் சொல்லுங்க, நான் பேசின பல கீழ்நிலையில் இருக்கிற வட்ட செயலாளர், பூத்து கமிட்டி உறுப்பினர், இந்த பகுதியில் இருக்கிறவன், இந்த மாதிரி இருக்கிறவங்க புலம்புன புலம்புல நான் சொல்கிறேன் இன்றைக்கி திமுக எப்படி போய்கிட்டு இருக்குன்னு.
நீங்கள் அதிமுகவில் கூட அவன் வேறு வேலையை பார்த்துட்டு இருக்கிறான். தலைவர் வராரா அந்த மாவட்டத்துலையா ஆள் சேர்க்குற வேலையா அது போகிற இதுன்னு போயின்னு இருக்கான். இங்கே பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறான், ஏன் கட்சிக்காரன் கட்சிக்காரன் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான், 10 இடம் போவான், பாவான், பேசுவான், அதை பண்ணுவான். இப்போ பார்த்தா டெய்லி இந்த கம்ப்யூட்டர் கம்பெனி மாதிரி அவன் சொல்கிறான், IT company மாதிரி டெய்லி கூட்டத்தை போடுறானுங்க, அதுக்கு வாண்டுறான்.
மார்க்கெட்டிங் டீம் மாதிரி ஒரு நாளைக்கு இவ்வளோ டார்கெட்டு.
மார்க்கெட்டிங் கரெக்டாக சொன்னீங்க, எனக்கு சொல்ல உண்மை உண்மை டார்கெட்டு இவ்வளோ பேர் ஆக்கணும், இப்படி ஆக்கணும்னு. இப்போ இவன் போய் என்ன பண்ணுறான், முன்னாடி ஓடிபி இது பண்ணணுன்னு, அது கோர்ட்டில் கேஸ் ஆயிடுச்சா, ஒன்றும் பண்ண முடியல. இப்போ என்ன தெரியுமா, இவர்கள் கிண்டல் பண்ணாங்களே பிஜேபியை மிஸ்டு கால்னு, இப்போ இவங்க தான் மிஸ் கால் பார்ட்டி.
ஆமா. ஓ,
நீங்கள் மெம்பர்ஷிப் சேர்த்துட்டு மிஸ் கால் கொடுக்கணுமா, அதை கண்காணிப்பாங்க. இவன் போய் எப்படி கேட்டு மெம்பர்ஷிப் சேர்க்குறதே கஷ்டம். எல்லார் வீட்லேயும் ஆகிடுவாங்களாங்க. அப்பார்ட்மெண்ட்லலாம் டோர் திறப்பானா, திறத்தோன்னு டமுக்குன்னு மூட்டுவான், நீயா போவ நீ அப்படி.
அவன் உண்மையாவே ஐடில வேலை செஞ்சிருவான். வீட்டுல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருப்பான். டேய் நான் கால் பேசிக்கிட்டு இருக்கேன்டா, நானும் கால் பண்ணதான் வந்திருக்கேன்,
ஆமாம் நான் சார் போயிட்டு வாங்க, என்னங்க போங்க போங்க பண்ணிக்கலாம் போங்க அப்படின்ட்டுருவான்.
அவனும் நானும் கால் பண்ணதான் வந்திருக்கேன், ஒரே ஒரு மிஸ்டு காலு
ஆமாம், உறுப்பினர் அவங்க நோ ஐடியாங்க கிளம்புங்கன்றுவான். சில பேர் அப்படியே இது மாதிரி பார்ப்பான், வேட்டுக்கிறக்க இது மாதிரி, என்ன நீ வந்துக்கிற, என்ன கட்சிக்காரனா, நான் ஓட்டே போட மாட்டியா, நான் கிளம்பி ஊருக்கு போயிடுவேன், அதுதான் எனக்கு கிடைக்கிற லீவே, என்ன வந்து போயா ஓட்டே போட மாட்டேன் கட்சியில் சார் சொல்கிறேன் போயா அப்படின்னு.
அப்படின்னா.
இன்னும் கொஞ்சம் பாதி அப்பார்ட்மெண்ட்டு தேசிய கட்சிகளில் தான் இருக்கும்.
ஆமா,
அதனால் அது அப்போ என்ன பண்ணுறான், ஃபுல்லாக மதிய தரம் குடிசை பகுதியிலுங்க, ஏக்கா போடுக்கா அதுக்கா, ஏய் நாங்கள் தான் ரெட்டைலைக்கு போடுவோம் தெரியும்ல, என்ன அது நீ போட்டுக்கா, நீங்கள் பேர் கொடு இப்படி இப்படின்னு சேர்த்துட்டு மிஸ்காலுக்கு என்ன பண்ணுறது, ஃபோன் நம்பர் தரமாட்டாங்க. இவன் என்ன பண்ணுறான்னா, இவனுக்கு தெரிஞ்ச ஆட்களை இந்த கீழே இருக்கிற இந்த பூத் கமிட்டிலாம் போட்டுக்கிறாங்களே, ஏய் ஒரு 50 நம்பரு வாங்கடா, எல்லா நம்பரும் இருக்கும், அவங்கள இது பண்ணு, அவங்கள்ட்ட சொல்லி மிஸ்கால் கொடுக்க சொல்லு.
அதுதான் இரும்பு கரம் கொண்டு அடக்கிறதா நேரடி கண்காணிப்புல.
இப்போ என்ன பண்ணுறான், உறுப்பினர் சேர்த்துட்டு இவனே ரெடி பண்ணி வச்சுக்கிறான் 50 கம்பர்லேருந்து இந்த வீட்டுக்காக ஒரு மிஸ்கால் அந்த மாதிரி கொடுத்து இது பண்ணுறான். என்ன ஆகுதுன்னா வேலை செய்ய முடியல. ஈவினிங் ஆனால் இந்த மாதிரி ஒர்க்கு, டார்கெட் டார்கெட் டார்கெட்னு போட்டு ஐடி கம்பெனியில் இந்த மார்க்கெட்டிங் கம்பெனியில் வேலை செய்கிற இந்த ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி ஆகிட்டாங்க நிர்வாகிகள் எல்லாருமே. உண்மையான மன உளைச்சல் இப்போ அவங்களுக்கு தான் இருக்குது. இதில் வேறு உடன்பிறப்பே வான்றாரு, பயந்து போய் தலைவிட்டு உக்காந்தா இவங்க முன்னாடியே ரிப்போர்ட் கொடுத்துட்டுருக்குறான். ரிப்போர்ட் எப்படி தெரியுமா போதான், நீ இது பண்ணுறியா, அந்த தலைவர்கிட்ட வந்தா என்ன ரொம்ப ஆடுறியாம, அது பண்ணுறியாம, இது பண்ணுறியாம, தலைவரே நான் அப்படிலாம் அங்கே போய் பேச முடியுமா, தலைவரே அப்படிலாம் இல்லை தலைவரே, சரி சரி இனிமேல் மாதிரிலாம் ஆடாத, அப்படிலாம் நடக்காது அப்படின்னு. தலைவரே இந்த மாதிரி தலைவரை கவுன்சிலர் ரொம்ப ஆடுறாங்க தலைவரை, வருமானமே இல்லை தலைவரை, செலவு மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அங்கங்கே கட்சிக்காரங்க இது தலைவரை தலைவரை. இப்போ ஒரு வட்டச்செலவாக வச்சுக்கிங்க, ஒரு 10 கட்சிக்காரங்க ஆனால் கல்யாணம் வச்சுக்கணும், ஆனால் காது குத்து வச்சுக்கணும், ஆனால் அது இவர் பந்தாவாக போகிறா வச்சுக்கிங்க, அங்கே தான் பண்ணோம்ல, எங்கே போவார் காசுக்கு?
ஏதாவது வருமானம் ஆரம்பம்னா அங்கே இதுன்னு ஏதாவது பீராஞ்சி வச்சுருந்தா ஏதாவது கொடுப்பாரு. எல்லா இடத்துலையும் நீ கை காசை போட்டு செலவழிச்சுன்னா என்ன பண்ணுவார் தலைவர்? என்ன எல்லாமே கவுன்சிலரே பார்த்துக்கிறாங்க, தலைவர் பகுதியெல்லாம் பார்த்துக்குது, ஒன்றும் இல்லை தலைவர் என்ன பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அவ்வளோதான். அதை தாண்டி உடன்பிறப்பே வா, வேறு எதுவும் கிடையாது. சரி, இவர் யாரையா குறை சொல்கிறாரு வச்சுக்கோங்க, அங்கே இருக்கிறது கேட்டு உடனே ஃபோன், அவர் வெளியே வரத்துக்குள்ளே ஃபோன் வருதான்.
ம்.
இந்த டீ கடையில் டீ கொடுத்துட்டு டீ வாங்கி கொடுத்துட்டு பட்டுக்குன்னு பேனர் வைப்பானே அந்த மாதிரி.
ஆமா. Banner.
இப்போ தான்டா தலைவர்கிட்ட உடன்பிறப்பே வாடினார், போனேன், என் குறைய கேட்டார், சொன்னேன். யாரை பற்றி சொன்னோன்னா அவனே எனக்கு ஃபோன் பண்ணான், என்னையா நியாயம் அப்படின்னு. அந்த மாதிரி இதெல்லாம் பெரிய மன உளைச்சலில் போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி போட்டியவர்கள் நெருக்கிறது, அதாவது அவனா நான் சொல்லலை, அவங்க சொன்னதான் நான் சொன்னேன். இது டீ கடையிலையும் சலூன் கடையிலையும் தெருமுனையிலையும் படிப்பகத்துலேயும் வளர்ந்த கட்சி, பேசி பேசி கொள்கை பேசி வளர்ந்த கட்சி. அதனால தான் 75 ஆண்டுகளாக இந்த கட்சி உயிர்ப்போடு இருக்குது. இன்றைக்கி இதை கார்ப்பரேட் கட்சியாக மாற்றி இதை வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி மார்க்கெட்டிங் கட்சியாக மாற்றினா எல்லாமே இருக்குங்க. ஒரு நாள் alt delete all control alt டெலிட்னா எல்லாம் டெலிட் ஆகிடும்.
Control alt delete.
அதனால் 91 பேர் பேரழிவை சந்தித்தாலும் 96ல் பெரும் எழுச்சியை கண்ட கட்சி இது. இதெல்லாம் நான் சொல்லலைங்க, அவங்க சொன்னதுங்க. நான் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து சொல்கிறேங்க.
ம்.
கண்ட கட்சி இது. அப்படி தான் தலைவர் வழி நடத்தியிருக்காரு. எந்த பிரச்சனாலும் தலைவரை போய் பார்ப்போம், போர்டு வச்சுலாம் கூப்பிட மாட்டார். நான் யாருன்னு வர இந்த மாதிரி விஷயம் தலைவர் அதெல்லாம் போயிடும். ஆனால் இன்றைக்கி தலைவர்கிட்டயே போடுறதுக்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. எல்லாம் மார்க்கெட்டிங் டீமாக இருக்குது, என்ன தான் பண்ணுறேன்றாங்க. சரி, சொன்னவர்களுடைய குறையை நான் சொல்லிவிட்டேன். இதுதான் இன்றைக்கி திமுகவுடைய நிலைமை. பேர் பெத்த பேர் இதை சொல்லுவாங்களே அந்த மாதிரி இந்த பேர் இந்த பறவைகள் படம் ஆட்டுற மாதிரி பெருசாக காட்டினுக்கிறாங்க, கீழே பார்த்தா கிழிஞ்சு தொங்குது. இவர் மைத்ரேயன் சேர்த்ததை பெருமையாக நீங்கள் கேட்டிங்களே, மைத்ரேயன் வந்துட்டார், அன்வர் ராஜா வந்துட்டாருன்னு. அன்வர் ராஜாக்கு என்ன ஒரு பொறுப்பு, அவள் தான் டெய்லி தனியாக சுற்றினுக்கிறாரு.
அவர் பேரையும் சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க.
யார் ஓபிஎஸ்ஸா?
ஓபிஎஸ். இல்ல, மைத்ரேயன் வந்துட்டாரு, அன்வர் ராஜா வந்துட்டாரு, ஓபிஎஸ் வந்து பார்த்துட்டாரு, அதையும் சொல்லிடுங்க.
ஆ ஆமாம், ஓபிஎஸ் வந்து பார்த்துட்டாரு. என்ன ஜோக்குனா, மேனேஜரை வந்து ஜாயின் பார்த்துட்டு போயிட்டார். அங்கே வேலை செஞ்ச பணியாள் வந்து இப்போ ஜாயின் பண்ணிக்கிறாரு. மேனேஜரு ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டு போய்க்கிறாரு. அவரும் அப்படி இப்படி ஆட்டினுக்கிறாரு. என்ன நைனார் பார்த்தியா, 5 தொகுதி என்ன சொல்கிற? அண்ணா நான் பேசுகிறேண்ணே, நீ பேசி கிழிச்ச, எடப்பாடியில் முடிவு பண்ணணும். எல்லாம் பேசி முடித்தோடனே எடப்பாடி சொல்லி கட்டையை போட்டாருன்னா முதல்ல அங்கே என்ஓசி வாங்கிட்டு வா அப்படின்னு அவர். இந்த அம்மா அப்படி 4+1 4+1 அக்கா பேசுகிறேங்க, என்னக்கா பேசு பேசு அப்படின்னு உருட்டின்னுக்கிறாங்க. பாமக ஒரு பக்கம். ஏன் இவங்களே இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களாம். இந்த கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியனில் ஏதாவது ஒரு டீமு இழுத்தா தானே இங்கே படம் காமிக்க முடியும். அதனால் நீங்கள் நல்லா ஒரு விஷயம்
நல்லா இருக்கும்ல எல்லாருமே. கரெக்ட் தானே சார்? ஓரணியில் தமிழ்நாடுன்றது ஒட்டுமொத்தமா அங்க போயிட்டாங்கன்னா சரியாயிடும் இல்லையா எல்லாமே?
AIADMK சேர்த்துங்க, ஓரணியில் இருப்போம்.
அவ்வளவுதான். ஓரணியில் பாஜக மட்டும் தனிச்சு விட்டுட்டு oraniyil tamil nadu
oraniyil tamil nadu. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா நான் சொன்னதெல்லாம் பெரும்பாடு.
சுடுகாடு.
பெரும்பாடா?
oraniyil tamil nadu, கீழே பார்த்தீங்கன்னா பெரும்பாடு. இப்போ திமுக காரங்க இந்த வட்டம் கிட்டம்லாம் இருக்குது, இந்த பூத்து கமிட்டிலாம் இவ்வளோ நொந்து நூலாக இருக்குல்ல, கடனாலே ஆகிட்டு இருக்கும் பாதி. தேர்தல் நேரத்தில் கீழே டிஸ்ட்ரிபியூட் பண்ணணுன்னு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? டிஸ்ட்ரிபியூஷன் ஆகுமா? இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது. நம்ம பலரையும் சொல்லும் பொழுது இவங்களுக்கும் நம்ம ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறோம், பார்த்துக்கோங்க.
தொடர்ந்து
ஏன்னா அவர்கள் தான் கட்சி. மேலே லேப்டாப் வச்சுக்கிறவன் கட்சி கிடையாது. அவன் வருவான் போவான். ஆதவ் அர்ஜுனா இருந்தாரா? கட்சி தொண்டை என்றைக்கும் இருக்கிறான், வட்டம் என்றைக்கும் இருக்குது. அவங்க தான் வேர். வேறு பிடுங்கிட்டீங்க வச்சுக்கிங்க, பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டு வீக்கு. இப்போ அப்படி தான் போய்கிட்டு இருக்குது.
கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.